இன்னைக்கு எல்லாரும் உங்க மனைவி எப்படி கூப்பிடுறாங்க? ஆனா thiruvalluvar அவருடைய மனைவி எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? இல்லாள் அப்படின்னு தான் கூப்பிடுவார். இல்லாள்னா என்ன அர்த்தம்? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் போக வேண்டும். அதுக்கு பேர் தான் இல்லாள். இல்லதன் இல்லவள் மாண்பானான் உள்ளதன் இல்லவள் மானா கடை. இதோடைய அர்த்தம் என்ன? thiruvalluvar மாதிரி ஒரு மனைவிக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தவர் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. மனைவி அப்படிங்கிறவளுக்கு நிறைய மதிப்புண்டு. அவள் வாத்திச்சி அரை வீடு பல்கலைக்கழகம் தவழ்ந்தது சங்க தமிழ் அள்ளி விழுங்கின பிள்ளைகள் அப்படின்னு ஒரு குழந்தைய அறிவாளி ஆக்குற பொறுப்பு, புத்திசாலி ஆக்குற பொறுப்பு அம்மாவுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெய்வ தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குறள் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நம்ம திருக்குறளும் அதோடைய பொருளையும் பார்க்கலாம். திருக்குறளை எழுதியது யாரு அப்படிங்கிற கேள்வியை நம்ம கிட்ட கேட்டா நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய பதில் thiruvalluvar. ஆனா thiruvalluvar எழுதல. ஏன்னா திருவள்ளுவரோட தொழில் வந்து நெசவு. அவர் நெசவு செஞ்சுக்கிட்டே ஒரு ஒரு குறளா சொல்ல சொல்ல எழுதியது அவருடைய மனைவி vasuki அம்மையார். இல்லதன் இல்லவள் மாண்பானான் உள்ளதன் இல்லவள் மானா கடை. இதோடைய அர்த்தம் என்ன? thiruvalluvar மாதிரி ஒரு மனைவிக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தவர் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. மனைவி அப்படிங்கிறவளுக்கு நிறைய மதிப்புண்டு. இன்னைக்கு எல்லாரும் உங்க மனைவி எப்படி கூப்பிடுறாங்க? ஆனா thiruvalluvar அவருடைய மனைவி எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? இல்லாள் அப்படின்னு தான் கூப்பிடுவார். இல்லாள்னா என்ன அர்த்தம்? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் போக வேண்டும். அதுக்கு பேர் தான் இல்லாள். ஆனா ஒரு சில பொண்ணுங்க இருக்காங்களே, கணவன் எதை கேட்டாலும் அது இல்ல, முடிஞ்சு போச்சு, தெரியாது, காணா போச்சு, உடஞ்சு போச்சு, எங்கன்னே எனக்கு தெரியாது, இப்படிதான் பதில் சொல்லுவாங்க. ஆனா எந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் இருக்கோ அந்த வீட்டுல இறைவன் குடியிருப்பார். இது பேருதான் இல்லறம். இல்லறம் நல்லதா இல்ல துறவரம் நல்லதா? முதல்ல நம்ம துறவரம்னா என்னன்னு பார்க்கலாம். இப்படிதான் வினோபா பாவேக்கு காந்திஜியை ரொம்ப பிடிக்குமா. ஆனா காந்திஜிக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வினோபா பாவே காந்திஜியோட ஆசிரமத்துக்கு போயிருக்காரு. அங்கே காந்திஜி செஞ்ச காய் பாவக்காய் பொரியல். காந்திஜி எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி வச்சாராம். வினோபா பாவேக்கு ஒரு கரண்டி வச்சாராம். இந்த வினோபா பாவேக்கு காந்திஜியை ரொம்ப பிடிக்குமா, ஆனா அந்த பாவக்காய் பிடிக்காது. என்னடா அது காந்திஜி வச்சுட்டாரு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கண்ணை இறுக்க முடிக்கிட்டு அந்த பாவக்காயை லொபக்குன்னு வாய்க்குள்ள போட்டு முழுங்கிட்டாராம். காந்திஜி பின்னாடி திரும்பி பாக்குறாராம். ஓ, உனக்கு பாவக்காய்னா ரொம்ப பிடிக்குமா, அப்ப நான் அந்த இன்னொரு கரண்டி அப்படின்னு சொல்லி இன்னொரு கரண்டி வச்சுட்டாரு. அதையும் வினோபா பாவே கண்ணை இறுக்க முடிக்கிட்டு எல்லா பக்கன்னு வாய்க்குள்ள போட்டு முழுங்கிட்டாராம். அப்பதான் வினோபா பாவேக்கு ஒரு விஷயம் புரியுது.
துறவரம்ங்கிறது நமக்கு பிடிச்சது எல்லாத்தையும் விடுறதுக்கு பேரு துறவரம் இல்ல, நமக்கு பிடிக்காததையும் ஏத்துக்கிறதுக்கு பேரு தான் துறவரம் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சுதான். சரி, அப்ப இல்லறம்னா என்ன? இப்படிதான் ஒரு கிராமத்துல ஒரு கணவனும் ஒரு மனைவியும் வாழ்ந்து வராங்க. அவங்க ரொம்ப ஏழை, அன்றாட சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். அவங்களுடைய கணவர் தினமும் கூலி வேலை பார்த்து அதுல கொண்டு வர கொஞ்சம் பணத்துல தான் அவங்க அரிசி பருப்பு வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நாள் ராத்திரி அவங்க சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவ போடும்போது அந்த சாத பானையில ஒரு பருக்கு சோறு இருக்கிறத அந்த அம்மா பாக்குறாங்க. உடனே அந்த ஒரு பருக்கு சோறை கையில எடுத்து ஒரு கிண்ணம் எடுத்து அந்த ஒரு பருக்கு சோறு எடுத்து அந்த கிண்ணத்துக்குள்ள போட்டு தண்ணி ஊத்தி மூடி வச்சுட்டு தூங்குறதுக்காக போயிட்டாங்க. அப்போ வெளியில இருந்து ஒரு குரல் கேக்குது. அம்மா ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடத்தாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சாம். யாருன்னு கதவை திறந்து பார்த்தா ஒரு சிவனடியார் வந்து நிக்கிறாரு. அம்மா ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடத்தாங்களே அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த கணவனும் மனைவியும் ஐயா உள்ள வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு இலை போட்டு அதுல கொஞ்சம் தண்ணி தெளிச்சு அவங்க வீட்டுல இருந்த அந்த ஒரு பருக்கு சோறு எடுத்து அந்த இலையில வச்சுட்டு அவங்க வீட்டுல நெல்லிக்காய் இருந்துச்சாம், அதையும் எடுத்து அந்த இலையில வச்சுட்டு ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த சிவனடியாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த ஒரு பருக்கு சோறு எடுத்து சாப்பிட்டு அந்த நெல்லிக்காயம் சாப்பிட்டு சொன்னாராம், அம்மா உங்க வீட்டுல சாப்பாடு இல்லைங்கிற போதும் நீங்க இல்லைன்னு சொல்லாம உங்க வீட்டுல இருக்கிறத வச்சு எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க வீட்டுல எங்க பார்த்தாலும் தங்கம், வைரம், முத்து, பவளம், அரிசி, பருப்பு, பட்டு துணி, பட்டு சேலைன்னு உங்க வீடே நிறைஞ்சிருந்துதான். உடனே அந்த கணவனும் மனைவியும் ஐயா நீங்க யாரு அப்படின்னு கேட்டாங்களாம். அப்படியே சிவபெருமான் ராஜ அலங்காரத்துல காட்சி கொடுத்து சொல்றாரு, எந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் இருக்கோ அந்த வீட்டுல இறைவன் குடியிருப்பார், அதுக்கு பேர் தான் இல்லறம் அப்படின்னு சொல்றாராம். இதைத்தான் thiruvalluvar சொல்றாரு, இல்லதன் இல்லவள் மாண்பானான் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை அப்படின்னு. இப்போ நம்ம அடுத்த குறளும் அதுக்கான பொருளையும் பார்க்கலாம். நம்ம வீட்டுல முதல்ல யார் எந்திரிப்பா? நம்ம அம்மா. நம்ம அம்மா வாட்டுக்கு எந்திரிச்சு அவங்க வேலைய பார்த்தா பரவாயில்ல, ஒரு ஆறரை ஏழு மணி ஆனோடனே கத்த ஆரம்பிச்சிருவாங்க, ஏ எரும மாடே எந்திரி. நம்ம அப்பாவை சொல்லல, நம்மளதான் சொல்றாங்க. ஏ பிசாசே பல்ல விளக்கு, அறிவு கெட்டவள, எனக்கு ஒயிட் யூனிஃபார்ம் அதை போடி, இப்படி இவ்வளவு திட்டையும் வாங்கிக்கிட்டு அடிச்சு புடிச்சு ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்தா thiruvalluvar சொல்லியிருக்காரு, படிச்சா அறிவே வளராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதத்தான் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு சொல்றோம். மணற்கேணினா நம்ம ஆத்துல தோன்ற கிணறுன்னு அர்த்தம். நம்ம எவ்வளவு ஆழமா தோன்றமோ அவ்வளவு தண்ணி ஊறும். இப்போ நம்ம பாலைவனத்துல போய் தோண்டினா தண்ணி வருமா? வராது. ஏன்னா இங்க தண்ணி இல்ல. அதே மாதிரிதான் அறிவு இருக்கிறவங்க படிச்சா அறிவு வளரும், அறிவு இல்லாதவங்க படிச்சா அறிவே வளராது. இப்போ ஒரு கிளாஸ்ல ஒரு புள்ள தொண்ணூறு மார்க் வாங்குது, அதே கிளாஸ்ல ஒரு புள்ள பத்து மார்க் வாங்குது. அந்த பத்து மார்க் வாங்குற பிள்ளை கூட ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து, ஸ்பெஷல் டியூஷன் எடுத்து, எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுத்து இதை படிப்பா நீ பாஸ் ஆயிருவ, இதை படிப்பா அது கண்டிப்பா எக்ஸாம்ல வரும், அப்படி இப்படின்னு முயற்சி கொடுத்து ட்ரைனிங் எடுத்து ஒரு பத்து மார்க் வாங்குற பிள்ளைய கூட ஐம்பது அறுபது மார்க் வாங்க வச்சு ஸ்கூலுக்கே சென் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்து அந்த திருவள்ளுவரோட வரியையே மாத்தி காட்டுற நம்ம டீச்சர்ஸை பாராட்டி கைத்தட்டணும். இதைத்தான் thiruvalluvar சொல்றாரு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு. இப்ப நம்ம அடுத்த குறளை பார்க்கலாம். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோர் நாக்குதல் தந்தைக்கு கடனே. ஒரு குழந்தைய அறிவாளி ஆக்குற பொறுப்பு, புத்திசாலி ஆக்குற பொறுப்பு அப்பாவுக்கு தான் இருக்கு அப்படின்னு thiruvalluvar சொல்லியிருக்காரு. ஆனா பாரதியார் தான் அவள் வாத்திச்சி அரை வீடு பல்கலைக்கழகம் தவழ்ந்தது சங்க தமிழ் அள்ளி விழுங்கின பிள்ளைகள் அப்படின்னு ஒரு குழந்தைய அறிவாளி ஆக்குற பொறுப்பு, புத்திசாலி ஆக்குற பொறுப்பு அம்மாவுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் தான் வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கு என்ன செய்யறதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியல. அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். ஒருத்தருக்கு கொடுக்கறத இன்னொருத்தர் தடுக்காதீங்க. ஒருத்தர் கொடுக்கறத இன்னொருத்தர் தடுக்கவே தடுக்காதீங்க. இதைத்தான் thiruvalluvar சொல்லியிருக்காரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு. இப்படித்தான் உங்க கணவருடைய தங்கச்சி அவங்களோட ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்று நல்லா பேசி சந்தோஷமா சாப்பிட்டு இருக்கீங்க. உங்க கணவர் இப்போ ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரு. சாயந்தரம் திருப்பி வீட்டுக்கு வரும்போது ரெண்டு சேலை வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து அவங்க தங்கச்சி கையில கொடுக்குறாரு. இந்தாம்மா தங்கச்சி, நீ ஊருக்கு போகும்போது சேலை எடுத்துட்டு போமா அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாரு. உடனே உங்க மனைவி அங்கே அடுப்பறையில இருந்து கூப்பிடுறா, என்னங்க இங்க கொஞ்சம் வரீங்களா, ஏங்க இங்க கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டாலாம். கணவருக்கு வேர்த்து கொட்டி போச்சான். ஐயையோ, இந்த ராட்சசி என்ன ஆட்டம் ஆட போறாளோ தெரியலையே, என்ன சொல்ல போறாளோ தெரியலையே அப்படின்னு நடுங்கிக்கிட்டே கிச்சனுக்குள்ள போறாராம். போனா மனைவி கேக்குறா, ஏங்க இப்ப எதுக்கு உங்க தங்கச்சிக்கு சேலை வாங்கி கொடுத்தீங்க? போன தடவை தானே உங்க தங்கச்சி வரல, உங்க தங்கச்சிக்கு அவ்வளவு வாங்கி கொடுத்தீங்க. உங்க தங்கச்சிக்கு நாலு சேலை, அவ புள்ள குட்டிக்கு துணிமணி, விளையாட்டு சாமான், நொறுக்கு தண்ணி, லொட்டு லொசுக்கு இப்படி எல்லாம் வாங்கி கொடுத்து அமிச்சிங்க. ஏன் இந்த தடவை தான் வாங்கி கொடுக்கணுமா? ஆமா, அவளுக்கு எதுக்கு ரெண்டு சேலை, ஏன் ஒரு சேலை வாங்கி கொடுத்தா பத்தாதா? இப்படி எல்லாம் கேட்டா அடுத்த ஜென்மத்துல என்ன நடக்கும்னு தெரியுமா? உங்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இது மூன்றும் இல்லாமலே போய்விடும். அதனால ஒருத்தர் கொடுக்கறத இன்னொருத்தர் தடுக்கவே தடுக்காதீங்க. இதுதான் thiruvalluvar வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் தான் வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கு என்ன செய்யறதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியல. அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். ஒருத்தர் கொடுக்கறத இன்னொருத்தர் தடுக்காதீங்க. ஒருத்தர் கொடுக்கறத இன்னொருத்தர் தடுக்கவே தடுக்காதீங்க. இப்ப புரியுதா? இதத்தான் thiruvalluvar சொல்லியிருக்காரு, கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும் அப்படின்னு. இப்போ நம்ம சில குறட்பாக்களையும் அதோடைய பொருளையும் பார்த்தோம். இந்த மாதிரி இன்னும் பல தெய்வீக செய்திகளுடன் மீண்டும் வருகிறேன். நன்றி, வணக்கம்.